Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு எனக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பழகுது. எப்படி வீடியோஸ் எந்த ஆங்கிளில் கேமரா வச்சா நான் அழகாக தெரிவேன், அப்புறம் அதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி நான் வந்து நெய் உருக்குற உருக்கி நெய் காய்ச்சுற வீடியோலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. பட் நான் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவேன். அதை உங்களை பார்க்க வைக்கிறதுக்காக கடைசி வரை போய் பாருங்கன்னு கூட சொல்ல மாட்டேன். கசூரி மேத்தி போடுவேன். மோஸ்ட் ஆஃப் the ஃபுட்டில் வந்து கசூரி மேத்தி இருக்கும் என்னோட இதில். ஸோ கசூரி மேத்தி போட்டு நெய் எப்படி காய்ச்சறதுன்னு உருக்குறதுன்னு பார்ப்போங்களா? பியூர் பசும்பால். இது வீடியோவில் வந்து கொஞ்சம் லைட் கலரில் தெரியுது, ஆக்சுவலாக எல்லோயிஷாக இருக்குது. பசும்பாலில் எடுத்து வச்ச ஆடை. இது வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து ஆஃப் லிட்டர் பால் காய்ச்சி அதை ஃப்ரிட்ஜில் கூல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா, காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா மேலே நல்லா ஆடை ஃபார்ம் ஆயிரும். அதை வந்து நம்ம எடுத்து தனியாக வச்சு அதில் கொஞ்சம் மோர் ஊற்றி வைக்கணும். அதை புளிச்ச மோர் ஊற்றி வைக்கிறணும். வச்ச பின்னாடி தான் அது இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் ஃபார்ம் ஆகிருக்கும். இதை எப்படி நெய் செய்கிறதுன்னு பார்ப்போம். போட்டுங்க. ஆக்சுவலாக உங்கள் மிக்சி எப்படி குவான்டிட்டி பத்துமோ, ரொம்ப பொங்கி வராமல் அதை அரைக்கும் போது தண்ணி கண் வாட்டர் கன்சிஸ்டன்சி இருக்கிறதுனால வெளியில் வராத அளவுக்கு குவான்டிட்டி உள்ளே போட்டு நீங்கள் அடித்தோன்னே இருங்க, நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஒரு டூ மினிட்ஸு ரொம்ப ஹை ஸ்பீடு இல்லாமல் ஸ்லோ ஸ்பீடில் வச்சு போடணும். மூணு போர்ஷன் போட்டு அடித்து எடுத்த பட்டரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பட்டர் எடுத்துடலாம். பட்டர் எடுத்தாச்சு. இனி பட்டர் உருக்கி நெய் காய்ச்சிடலாமா? வாங்க, பசு நெய் ஆர்கானிக் முறையில் காய்ச்சலாம். பாருங்கள் நட்புகளே, நெய் உருக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதுக்குள்ளே வந்து இதுக்கு தேவையான முக்கியமான இன்க்ரீடியன்ஸு நெய் உருக்கிறதுக்கு இது பாருங்கள், இதுதான் ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸு கசூரி மேத்தி. முருங்கைக்கீரை நிறைய பேர் போடுவாங்க. பட் முருங்கைக்கீரை எப்படி போடணும்னு சொன்னால், நம்ம க்ளீன் பண்ணி காம்பு இருந்தால் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன காம்பு இருந்தால் பிரச்சனை கிடையாது. க்ளீன் பண்ணி நம்ம டவலில் வந்து தொடச்சிட்டு நிழலில் கொஞ்சம் காய வச்சு ஈரம் இல்லாமல் போடணும். அப்போ தான் அதோடது ஃபுல்லாக இறங்கும். பாருங்க, இப்போ நெய்யோட கலர் உங்களுக்கு மஞ்சள் தெரிய ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இதில் என்னென்னா, முருங்கைக்கீரை ரொம்ப கொஞ்சம் குவான்டிட்டியாக போடலாம். நான் ஏன் நிறையா போடுறேன்னு சொன்னால், அந்த கீரை வந்து நான் சாம்பார் வைக்கும்போது, இப்போ இன்றைக்கி சாம்பார் வைக்கிறப்போ நான் அதை அந்த சாம்பாரில் அது போட்டுருவேன். ரொம்ப வாசமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி முருங்கைக்கீரை நெய் உருக்கின முருங்கைக்கீரையை வந்து வெறும் சாதத்தில், சுடு சாதத்தில் கொஞ்சோண்டு உப்பு மாத்திரம் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் சாம்பாரில் எல்லோ தாலில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஹெவன்லியாக இருக்கும். நல்லா உருகிருச்சு, போட்டுடலாமா இப்போது? இப்போ இந்த மேத்தியும் நம்ம முருங்கைக்கீரையும் போட்டாச்சு இல்லையா? இது பாருங்கள், இப்போ வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா நல்லா வெடிக்க ஆரம்பித்த பின்னாடி தான் வெடித்து அது கலர் மாறும். இந்த கலர் மாறின பின்னாடி நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாத்திரம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நெய் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துட்டோம்னா அந்த முருங்கைக்கீரை மேத்தி கசூரி மேத்தி தனியாக வந்துடும். இது நம்ம ஃபுட்டில் போட்டு எப்படினாலும் சாம்பாரில் ஃபுட்டில் போட்டுக்கலாம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இது வந்து தேன் கலரில் இருக்கும் நெய். ஏன்னா இந்த கசூரி மேத்தியோட கலர் வந்து கொஞ்சம் இறங்கும் இதில்.
இப்படி காய்ச்சுற நெய்யோட ருசியும் மனமும் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சா ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். Thank you, bye bye, see you next video, bye.